அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதித் தேர்வுக்காக படித்து கொண்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பகுதி ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பல பகுதிகள் படிச்சிருப்பீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தேர்வு நோக்கில் வினா வடிவில் இப்போ நான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு முன்னாடி காணொலியில் இரட்டுற மொழிகள் பாடல்கள் வைத்து பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இது வினாவிடை வடிவில் பார்க்கலாம். இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழ் அழகனார் அவர்கள் இயற்றியது. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் அணியின் மற்றொரு பெயர் சிலேடை அணியாகும். இரட்டுற மொழிதல் அணியின் மற்றொரு பெயர் சிலேடை அணியாகும். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல். இதை கூற்று காரணம் அந்த மாதிரி வினாக்களாக கேட்கலாம். அல்லது வேறு இரட்டுற மொழிதல் அணியினுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். சிலேடை அணி. சிலேடைகள் எவற்றிலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா செய்யுளில் வரும், உரைநடையில் வரும், மேடை பேச்சில் வரும். செய்யுளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்க இரு பொருள்பட செய்யுள்கள் பாடல் இயற்றுவது சிறப்பு. அதே போல் உரைநடையிலையும் வரும். மேடை பேச்சில் பல தமிழ் சான்றோர்கள் இரட்டுற மொழிதல் பெரும்பாலும் இப்போ கலைஞர் ஐயா அவர்கள்லாம், கருணாநிதி ஐயா அவர்கள்லாம் சிலேடையில் பேசுகிறத சிறப்பாக பேசுவார். அதே போல் அண்ணா அவர்கள்லாம் சிலேடை மொழியில் அதிகமாக பேசுவார். அதை தான் இரட்டுற மொழிதல் என்று சொல்லலாம். இப்போ சிலேடை எவற்றிலெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா செய்யுளில் பயன்படுத்துகிறாங்க, உரைநடையில் பயன்படுத்துகிறாங்க, மேடை பேச்சில் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து புலவர் பலரின் பாடல்களை தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோன்னா, பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் அதை எடுத்து பராமரித்து இது யார் எழுதுனா என்ன, எந்த நூல் அப்படின்றதெல்லாம் அதை எடுத்து வைக்கிறதெல்லாம் இங்கே ஆள் இல்லை. ஆனால் நிறைய பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா தொகுத்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு ஒரு தொகுப்பாக வச்சுருப்பாங்க. அதை தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த பகுதியிலிருந்து இந்த இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற பாட்டு பெரும்பாலும் இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் எழுதிய பாடல்களெல்லாம் தொகுத்து வைத்திருக்கக்கூடிய பகுதி தான் தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு என்ற நூலின் ஆசிரியர், அதாவது 5ஆம் பகுதியாக கழகப்பதிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதை தான் சந்த கவிமணி என்று குறிப்பிடக்கூடிய தமிழ் அழகனார் எழுதிய பாட்டும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கிறது. தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம் அவர்கள். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்றவராக தமிழ் அழகனார் அவர்கள் இருந்திருக்கிறார். தமிழ் அழகனார் இயற்றிய சிற்றிலக்கிய நூல்களின் எண்ணிக்கை மொத்தம் 12 சிற்றிலக்கிய நூல்கள் இருக்கிறது. துய்ப்பது அப்படின்னா கற்பது அல்லது தருதல் என்ற பொருளாகும். மேவலால் என்ற பொருள் பொருந்துதல் அல்லது பெறுதல் என்ற பொருளில் இடம்பெறுகிறது. சந்த கவிமணி தமிழ் அழகனார் இயற்றிய இரட்டுற மொழிதல் என்ற கவிதையில் தமிழ் எதனோடு தொடர்பு படுத்தப்படுகிறது அப்படின்னா கடலோடு. கடல் ஆழி அப்படின்னா கடல் என்ற பொருள். இதை கூட பொருள் வேறுபடுத்தி காட்டுதல் அல்லது பொருள் கூறுக அப்படிங்கிற பகுதியில் ஆளினா என்ன அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். கடல். அதே போல் மேவலால் அப்படின்னா என்ன பொருள்? பொருந்துதல் அல்லது பெறுதல் என்ற பொருளாகும். துய்ப்பது அப்படிங்கிறது கற்பது அல்லது தருதல் என்ற பொருளில் வருகிறது. கடலில் உள்ள மூன்று வகையான சங்குகள் என்ன அப்படின்னா வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். இந்த மூன்று சங்கும் கடலில் இருக்கிறது. இதை வினாக்களாக கேட்கலாம். கடலில் உள்ள சங்குகள் எத்தனை, என்ன சங்கு இருக்குது அப்படின்னு வினாக்களாக கேட்கலாம். அதை கொஞ்சம் பாருங்கள். அடடே காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்று சிலேடையாக கூறியவர் யார் அப்படின்னா தமிழறிஞர் கிவா ஜெகநாதன் அவர்கள். அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று சிலேடையாக கூறியவர் யாருன்னா இசை விமர்சகர் சுப்புடு அவர்கள். பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற தன் நண்பர் ஒருவரை இவர் பல்துறை வித்தகர் என்று சிலேடியாக குறிப்பிடுபவர் தமிழ் அறிஞர் கியாப்பா விஸ்வநாதன் அவர்கள். முத்தமிழ் என்னென்ன அப்படின்னாக்க மூன்று தமிழ், இயல், இசை, நாடகம் என்பது முத்தமிழ். முத்தினை அமிழ்ந்தது அப்படின்னா முத்தினை எடுத்தது எங்கே இருக்கும்? கடலில் தான் இருக்கும், அதுதான் முத்து. அதே மாதிரி முச்சங்கம் என்ன? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், மூன்று வகையான சங்குகள் இருக்கிற இடம் அதுவும் கடலில் தான். மெத்த வணிகலன் அப்படிங்கிறது மெத்த அணிகலன் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். மெத்த அணிகலன் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களை தான் சொல்கிறாங்க. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லக்கூடிய இடம் கடல். அப்போ கடலையும் தமிழையும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதே போல் சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்க பலகையில் இருந்த சங்க புலவர்களை பாதுகாத்தமை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீரலையில் தடுத்து நிறுத்தக்கூடிய சங்கினை காத்து எடுக்கிறது கடல் அப்படிங்கிறத கடலோடு தமிழையும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது விரிவானம். உரைநடையினுடைய அணிகலன் அப்படின்ற பகுதியில் எழில் முதல்வன் எழுதிய ஒரு அற்புதமான பகுதி தான் இந்த உரைநடை அணிகலன் விரிவானம். இதுலேயும் கண்டிப்பாக நமக்கு தேர்வுக்கு வரக்கூடிய பகுதிகள் இருக்குது. இந்த தேர்வுக்கு வரக்கூடிய பகுதிகள் இதுலேயும் இருக்கிறதுனால இதையும் நம்ம பார்த்துருவோம். காணொலியை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். படிச்சுட்டு திரும்ப திரும்ப மறுபடியும் நினைவுபடுத்துறதுக்காக நீங்கள் ஏதாவது ட்ராவலிங்கில் போகும் பொழுது, ஏதாவது வேலைக்கு போகும் பொழுது, சும்மா இருக்கும் பொழுது, நிறைய இடங்களில் நம்ம ஃபோன் எடுத்து சும்மா தான் ஏதாவது நம்ம எடுத்து பார்த்துட்ருக்குறோம், செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் தேர்வுக்காக வரக்கூடிய வினாக்களை அப்படி காதில் கேட்கும் பொழுதே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். படித்ததை நினைவு பார்க்கறதுக்கு, திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு. அதனால் உங்களுக்கு காணொலியை முழுசாக பாருங்கள், திரும்ப திரும்ப அதை பயன்படுத்தி கேளுங்க, நண்பர்களுக்கு இதை பற்றிய செய்திகளை சொல்லுங்கள். குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா கபிலர் தான். குறிஞ்சி மலர் என்ற நூலின் ஆசிரியர் ந. பார்த்தசாரதி. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று எழுதியவர் நம்ம ந. பார்த்தசாரதி அவர்கள். உருவகத்தை பற்றி உவமையையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவமாகும் என்று எழுதியவர் தண்டி அவர்கள். முதல் தமிழ் கணினி யாருடைய பெயரில் வெளியானது அப்படின்னா திருவள்ளுவரோட பெயரில் தான். தமிழ்மறை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறளை தான் அப்படி சொல்கிறாங்க. தமிழ்மறை என்ற நூலை தந்தவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் என்ற பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா 1983 செப்டம்பரில் தான். இது வினாக்களாக கூட கேட்கலாம் பாருங்கள். முதல் தமிழ் கணினி என்ற எந்த தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வந்ததுன்னா TCM data products அப்படின்ற நிறுவனத்திலிருந்து எடுக்கப்பட்டது. முதல் தமிழ் கணினி எந்த மொழிகளில் கையாளக்கூடியதாக இருந்ததுன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கையாளக்கூடியது. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமை செயலகத்திற்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியின் பெயர் எது அப்படின்னா அது திருவள்ளுவர். நவீன இலக்கியங்களின் ஓமைக்கு பதில் எந்த பயன்பாடு அதிகமாக இருக்குதுன்னா உருவகம்தான். நவீன இலக்கியங்களில் ஓமைக்கு பதில் எதன் பயன்பாடு அதிகமாக இருக்கிறதுனா உருவகம்தான். முக நிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்ந்தன என்பது உருவகம்தான் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. களம்புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யாருடைய உரைநடைனா அறிஞர் அண்ணாவுடைய உரைநடை பகுதி. ஓமை உருவு மறைந்து வந்தால் அது எந்த வகையான அணி அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. வெளிப்படையாக வருவது ஓமை அணி. அதே எடுத்துக்காட்டு ஓமை அணினா மறைந்து வருவது, ஓம உறுப்பு மறைந்து வந்தால் எடுத்துக்காட்டு ஓமை அணி. எடுத்துக்காட்டு ஓமை அணியின் உரைநடையில் பயன்படுத்துவதை எவ்வாறு அழைப்பார்னா இணை ஒப்பு அப்படின்னு அழைப்பாங்க. எடுத்துக்காட்டு ஓமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதை எப்படி அழைப்பாங்கன்னா இணை ஒப்பு என்று அழைப்பாங்க. இதை கூட வினாக்களாக கேட்கலாம். ஊர்கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்கள் காரியம் கைகூடாது, புரோகிதர் காக்க அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுதியவர் வ. ராமசாமி அவர்கள். மழையும் புயலும் என்ற நூலை எழுதியவர் வ. ராமசாமி. இந்த கூட வினாக்களை கேட்கலாம். ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரணி பொருள்கள் சொல்லும் பொருளும் கேட்கும் பொருளும் போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதியவர் தொல்காப்பியர் அவர்கள்.
அஃறிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி உயிர் உணர்வு உடையது போல என்று எழுதுவது இலக்கணையாகும். அஃறிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி உயிர் உணர்வு உடையது போல எழுதுவது இலக்கணையாகும். தமிழ்த்தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவிக்காதான். சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும் என்ற வரிகள் சொந்தக்காரர் திருவிக்கா அவர்களுடையது. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை தான். 1955இல் அது சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் என்ற வரிகளை இயற்றியவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பை எழுதியவர் மு. வரதராசனார் அவர்கள். சொற்களை அழகாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் மு. வரதராசனார் அவர்கள். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் மு. வரதராசனார். முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படு மொய்மை என்று சொன்ன முரண்படாத மெய்மையை சொல்வது முரண்படு மெய்மையாகும். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் என்பது முரண்படு மெய்மையாகும். கலப்பில்லாத பொய் எது அப்படின்னா சொல்முரணாகும். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது எதிரிணை இசைவாகும். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம் என்ற வரிகளை எழுதியவர் தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள். பெரியார் ஈவேரா பேசாத நாள் உண்டா அப்படின்னா குரல் கேட்காத ஊர் உண்டா என்று கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று பெரியாரை பற்றி கூறியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் மௌனத்தின் நந்தவனம் என என் கிழக்காலத்தின் காசி என்று நம் நாட்டை உயர்த்தி கூறியவர் பாரதியார் அவர்கள். தமிழ் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதியார் தான். புதிய உரைநடை நூலின் ஆசிரியர் எழில் முதல்வன். உரைநடையின் அணிகலன்கள் என்று எந்த கட்டுரை இடம்பெற்றதுன்னா புதிய உரைநடை. எழில் முதல்வன் அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படின்னா மார் ராமலிங்கம். மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடங்கியவர் யாருன்னா எழில் முதல்வன். எழில் முதல்வன் அவர்கள் எங்கு தமிழ்துறை தலைவராக இருந்தார்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியில், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்கிறார். மரபு கவிதை புதுக்கவிதை படைப்பதில் வல்லவராக இருந்திருக்கிறவர் நம்ம எழில் முதல்வன் அவர்கள். எழில் முதல்வன் அவர்கள் இயற்றிய நூல்கள் என்ன அப்படின்னா இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய் என்றதெல்லாம் அவருடைய நூல்கள் தான். எழில் முதல்வனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சதுன்னா புதிய உரைநடைக்கு தான்.
உரைநடையின் அணிகலன்கள் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியவர் எழில் முதல்வன் அவர்கள். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கு தன்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். காடுகாண் கதையில் இடம்பெற்றிருக்கிறது. சிறுமலை எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. மெத்த வணிகலன் என்று தொடர் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பலும் ஐம்பெருங்காப்பியங்களும் இணைத்தது அதை சொல்கிறாங்க. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் என்பது சருகையும் சண்டையும் தான் சொல்கிறாங்க. எந்த தமிழ்னா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிக்கலாம். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் தொழிற்பெயர் மற்றும் வினையாளனியின் பெயர் யாது அப்படின்னா பாடல் கேட்டல், தொழிற்பெயர் பாடல், வினையாளனியின் பெயர் கேட்டவர். அர்விகுதி வந்தால் அது வினையாளனியின் பெயர், அல்விகுதி வந்தால் பாடல், அது தொழிற்பெயர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை என்ன அப்படின்னா மணி வகை ஆகும். மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து என்ற தனிப்பாடல் திரட்டு பாடலை எழுதியவர் சுந்தர கவிராசர் அவர்கள். தேனிலே உரிய செந்தமிழ் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். நம்ம சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்கிறாரு. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குதற் திகழும் தென்மொழியே என்று பாடியவர் கா. நமச்சிவாயர் அவர்கள். நாம் ஏன் தமிழ்கள் காக்க வேண்டும், நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும், முனைவர் சேதுமணி மணியன் அவர்கள். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா கண்ணன் மா நன்னன் அவர்கள். பச்சை நிழல் உதய சங்கர் அவர்கள். இது வரைக்கும் இயல் 1 முடிஞ்சது. அடுத்தது ஒரு காணொலியில் இயல் 2லிருந்து பார்க்கலாம். நன்றி.